வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. முன் ஷோல்ட்ரு வந்து லூஸாக இருக்குது, முன் பக்கம் வந்து மேலே ஏறுது, இந்த மாதிரியெல்லாம் டவுட் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விடை தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன் ஷோல்ட்ரு வந்து முன்னாடி இறங்கி வரும். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ளவுஸ் வந்து போடும்போது இந்த மாதிரி இறங்கி வரும். அப்புறம் இது மேலே தூக்கிட்டு போவோம். இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் எதுக்காக வருது? அப்புறம் கழுத்து பார்த்தீங்கன்னா வந்து மேலே ஏறுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதனால் வருதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது முன்கழுத்து வந்து லூஸாக இருக்கிறது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக வந்து இந்த ஆம்போல் வந்து உட்காராமல் இருக்கிறதுனால தான். ஆம்போல் வந்து கை மேலே ஏறிட்டு இருக்கும். கை மேலே ஏறிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பாடி துணி வந்து பாடியோடு ஒட்டி இருக்காது. இப்படி ஒட்டி கரெக்டாக அந்த அக்குள் பகுதியில் இப்படி பதிஞ்சிருக்கும் போது என்ன ஆகுனா, இது நல்லா ஊக்கு போட்டு இந்த மாதிரி இழுத்து இருக்கும்போது உங்களுக்கு இந்த பக்கம் டைட் கொடுக்கும். அதே வந்து இது மேலே ஏறிட்டு இருக்கும்போது இது சரியாக உட்காராதனால உங்களுக்கு லூஸ் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு வந்து இறங்கி வர்றது. இந்த ஷோல்ட்ரு வந்து இறங்கி வர்றது காரணம் முன் உயரம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால. இந்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் இது வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு இந்த ஷோல்ட்ரு வந்து நமக்கு இந்த பாடி உடைய லூஸு டைட் பற்றாமல் இப்படி போடும்போது அப்படியே இழுத்துக்கிட்டு வந்துடும். ஏன்னா அந்த உயரம் வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறதுனால அப்படி வந்துடும், இழுத்துக்கிட்டு வந்துடும். அந்த எப்பயுமே நம்ம வந்து உங்களுக்கு வந்து முன் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பின் உயரம் பார்த்துக்குங்க. இதே அளவு வச்சுருக்குங்க. இப்போ 14.5 இருக்குது பின் உயரம். அந்த உயரத்துக்கு இப்போ வந்து பின் உயரம் வந்து உங்களுக்கு தையலுக்கு மடித்து விடுறதுக்கு மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு இது இல்லாமல் ரெடி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ரெடி அளவு மட்டும் 14.5 இருக்குது. அதை அப்படியே நீங்கள் வந்து இந்த தையலோடு இருக்கும் சேர்த்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளந்து பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா இது கிராஸ் கட்டு, இது துணியும் நல்லா மொத்தமாக இருக்குது. இதுக்கு லைனிங் கொடுத்து வேறு தைச்சிருக்கிறதுனால நல்லா மொத்தம் இருக்குது. இப்படி வந்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14.5 வரும். 14.5 இப்போ தைக்கிறதுக்கூட சேர்த்து, இந்த கீழேயும் மேலேயும் தைக்கிறதோடு சேர்த்து அந்த மாதிரி வந்து வைக்கும்போது உங்களுக்கு முன் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமும் வராது. பேக் சைடு இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடு அளவு வச்சுட்டு நாம் இங்கே மேலே ஏற்றி கட் பண்ணுறோம். இப்போ டாட் உயரம் பாருங்கள். டாட் உயரம் வந்து இதில் வந்து 2.75 இருக்குது இந்த தைக்கிறதோடு சேர்த்து. அந்த 2.75 இருக்கும்போது இந்த வளைவு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் முன்னாடி வந்து 15 இன்ச்சு வச்சுட்டு 14.5 வச்சுட்டு இங்கே 2.5 இன்ச்சு மேலே ஏற்றிடணும். இப்படி மேலே ஏற்றிட்டு அந்த அளவு தான் நம்ம இந்த பட்டியை கட் பண்ணுறோம். இந்த பட்டியும் இதுவும் வந்து கரெக்டாக இருக்கும்போது தான் நமக்கு முன்னாடி வந்து மேலே ஏறாது, கழுத்து வந்து லூஸ் வராது. இது ஒரு டிப்ஸு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இன்னொன்று என்னன்னா, இந்த கை இந்த முன் உயரம் வந்து உங்களுக்கு எடுக்கிறது சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அளவு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நடுக்கை அளவுன்னு சொல்லுவோம். இங்கேருந்து இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இதிலிருந்து இந்த கை இங்கேருந்து ஒரு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சுன்ட்டு இப்படி வச்சுக்கணும். ஒரு கை உயரத்தை வந்து 4 இன்ச்சு வச்சுக்கிட்டு இல்லை 3.5 இன்ச்சு வைக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தால் இந்த அக்குள் பகுதியிலேருந்து நேராக எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்குள் பகுதி பார்த்தீங்கன்னா 7.5 வருது. 7.5னா நமக்கு இப்போ டபுள் ஃபோல்டில் இருக்கும். அப்போது 15 வரும். இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, ஏன்னா டபுள் துணி தானுங்களே அது. இப்படி 15 இன்ச்சு வரும். அந்த 15 இன்ச்சு நீங்கள் முன் உயரமாக வச்சுக்கலாம். ஒரு அரை இன்ச்சு முன் பின்ன வர்றதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த டிப்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து முன்கழுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைட்டாக இருக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி குடஞ்சி கட் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் இப்படி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்தாலும் உங்களுக்கு அமைப்பு வந்து கரெக்டாக வராது. எப்பயுமே 3 இன்ச்சு ஒரு கழுத்து வைக்கிறீங்கன்னா அந்த அந்த கழுத்துக்குள்ளேயே தான் அந்த இது வைக்கணும். தவிர ஒரு 1/4 இன்ச்சு முன்னே போகலாம். ரொம்ப குடஞ்சி கட் பண்ணியிருப்பீங்க. அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக வந்து உடலில் வந்து உக்காராமல் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கழுத்து லூஸு வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நல்ல பாடி சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கணும். நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக லூஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இது லூஸாகவே இருக்கும்போது இந்த கழுத்து அப்படியே தான் இருக்கும். நல்லா அக்குள் பகுதியில் நல்லா உக்காந்து நமக்கு டைட்டாக நம்ம இப்படி போடும்போது இப்படி டைட்டாக இருக்குது அப்படின்னா தான் நமக்கு இந்த கழுத்து வந்து லூஸு வராது. இந்த மாதிரி கொக்கி போட்டுக்கணும். கொக்கி போட்டது நமக்கு வந்து உடம்புல வந்து இருக்கிற துணியை வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படி உங்களுக்கு கழுத்து வந்து டைட் கொடுக்கும்? டைட் கொடுக்காது. நல்லா வந்து பாடி வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். ஃபிட்டிங்காக இருக்கும்போது இப்படி வந்து நம்ம போடும்போது நல்லா டைட் கொடுத்துச்சுன்னா இப்படி இழுத்து நம்ம போடுறதுனால கழுத்து வந்து நல்லா வந்து டைட் கொடுக்கும். அதனாலையும் லூஸ் வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த துணி இந்த பேக் சைடும் இந்த ஃப்ரண்ட் சைடும் இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா இப்படி இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு மேலே ஏறி இருக்கும். அது ஏன் காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த துணியும் கம்மியாக வச்சு கட் பண்ணியிருப்பீங்க, இந்த பட்டியும் கம்மியாக வச்சு கட் பண்ணியிருப்பீங்க. அது ரெண்டும் ஜாயின் பண்ணும்போது இப்படி மேலே ஏறிக்கும். அதனாலேயும் உங்களுக்கு இந்த துணி மேலே ஏறி இருக்கும். கரெக்டாக இருக்கணும். இந்த சைடு ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். இந்த நடு சென்டரில் வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம வந்து அது செஸ்ட்டில் வந்து அழுத்தி வரதுனால உங்களுக்கு வந்து இது கரெக்டாக போயிடும். இந்த சைடும் இந்த சைடும் உங்களுக்கு இப்படி வச்சு பார்க்கும்போது, ப்ளவுஸ் இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் மேலே ஏறியோ இல்லை கீழே இருக்கும், ஒவ்வொருத்தர் கீழே கூட இருக்கும். அதுக்கும் அதுதான் காரணம். இதை அதிகமாக எடுத்திருப்பீங்க. இந்த முன் துணியும் இந்த பட்டியும் அதிகமாக எடுத்திருக்கனால 1 இன்ச்சு வந்து வெளியே தள்ளின மாதிரி இருக்கும். அது நம்ம என்ன பண்ணுறோன்னா முன்னாடி வந்து கொக்கி போட்ட வாட்டி இந்த வந்து கீழே அடி வயிறில் வந்து படுற மாதிரி இருக்கும். அதனாலையும் இந்த மாதிரி துணி வரும். எப்பயுமே ப்ளவுஸுக்கு கட் பண்ணி நீங்கள் தைச்ச வாட்டி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பேக் துணி பாருங்கள், இப்படி ஷோல்டர் வச்சு இப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு இப்போ வந்து பேக் சைடு பாருங்கள். பேக் சைடு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பேக் சைடு வந்து ஃப்ரண்ட் சைடும் கரெக்டாக இருக்குன்ட்டு அர்த்தம். இது வந்து ரொம்ப மேலோடு இருந்தாலும் சரி, ரொம்ப கீழோடு இருந்தாலும் சரி, இந்த இடம் வந்து லூஸ் விழும். அதே போல் ஆம்போல் ரவுண்டும் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முன் கழுத்து லூஸு, பாடி லூஸு எதுவுமே வராது. அது இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்கும். இந்த துணியை நல்லா ஜக்கார்டு டிசைன் போட்டதுனால இதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொத்தம். இதில் வந்து லைனிங் கொடுத்து தைக்கும்போது நல்லா உடம்புக்கு படிமானமாக நம்ம ஃபுல் வாயில் தைக்கிற மாதிரி வராது. இது வந்து நல்லா ஒரு மொத்தமாக இருக்கிறனால நம்ம கரெக்டான அளவுகள் எடுத்து கொஞ்சம் முன் ஃபுல் வாயிலோட இதுக்கு ஒரு அரை இன்ச்சு அதிகப்படுத்தி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பாடி லூஸ்லாம் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த துணியெல்லாம் அந்த மாதிரி தைச்சது நல்லா இருக்கும். இந்த ஃபிட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கழுத்து பீஸ் கூட கொடுக்கல, அப்படியே வச்சு திருப்பி தைச்சது. இது இப்படி ப்ளவுஸ் போட்டிங்கனாலே இப்படி இருக்கணும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோவில் பாருங்கள். நான் உங்களுக்கு கேட்குற டவுட்டுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். கழுத்து லூஸ் வராமல் ரொம்ப கழுத்து இறக்கம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு லூஸ் வரும். ஏன்னா ரொம்ப இங்கே வந்துடும். இங்கே வரும்போது இந்த கழுத்து லூஸ் வரும். எப்பயுமே ஆம்போல் வந்து 6.5 வைக்கிறீங்கன்னா அதே அளவு வந்து கழுத்தும் வச்சுக்கோங்க. ஆம்போல் வந்து 6.5 வைக்கிறீங்களா அதே அளவு கழுத்தும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். அதிகப்படுத்தி வைக்காதீங்க முன்கழுத்து. முன்கழுத்து அதிகமாக போகிறதுனாலையும் குறுகலாக போகிறதுனாலையும் தான் உங்களுக்கு டைட் கொடுக்கறதில்ல. ஆம்போலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக போகிறதுனால இங்கே கைக்கு வந்து டைட்டாக இருக்கும். அக்கல்ல உட்காராமல் கை மேலே உட்காந்துட்டு இருக்கும். அதனாலேயும் உங்களுக்கு இந்த முன் துணியெல்லாம் லூஸ் வரும். எப்பயுமே ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் பேக் கையும் எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனைன்னு வந்தது பார்த்தீங்கன்னா அந்த முன் துணி மட்டும்தான். இந்த இடத்துல பப் கை மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் போட்ட வாட்டி இந்த இடத்துல தூக்கிட்டு இருக்கும். அது ஒரு ப்ராப்ளம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி உட்காராது. அப்புறம் இந்த கழுத்து லூஸாக இருக்கும். இந்த முன் துணியில் மட்டும்தான் எப்பயுமே ப்ளவுஸில் வந்து பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம அளவுகள்லாம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணி இந்த மாதிரிலாம் தைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நல்லா தைச்சி கொடுக்குறாங்க, ஃபினிஷிங் நல்லா இருக்குது, ஸ்டிச்சிங் நல்லா இருக்குது, ஃபிட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கஸ்டமர் அதிகப்படுத்தி கொடுப்பாங்க அவங்களே. இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து ஒவ்வொரு டிப்ஸும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம மற்றவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி தரணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.